பொதுவாகவே சர்க்கரை வியாதிக்காரங்க காப்பி சர்க்கரை இல்லாமல் குடிக்கிறதுக்கு சங்கடமாக இருக்குங்காங்க, பால் தனி பாலை குடிக்கிறதுக்கு சங்கடமாக இருக்குங்காங்க. அந்த மாதிரி உள்ளவங்க இந்த GluKare-D, இது சுகர் ஃப்ரீ, இதை பாலில் நல்லா சூடு பண்ண பாலில் கலந்து வடிகட்டாமலே குடிக்கலாம். ஏன்னா இதில் மூலிகை சத்துக்கள் நிறையா இருக்குது. இதனால் சர்க்கரையினுடைய அளவு குறையும், தெம்பு கிடைக்கும், உடல் பலகீனமெல்லாம் போயிடும். ஆகையினால இதை சாப்பிட்லாம். இது சுகர் ஃப்ரீ தான், சுகர் ஃப்ரீயில் தான் செஞ்சுருக்காங்க. அதனால் நல்லாயிருக்கும். எந்த விதமான கெமிக்கலும் செய்யலை. இந்த வெந்தயம், கருஞ்சீரகம் இந்த மாதிரி உள்ள மூலிகைகள்லாம் சேர்த்து செஞ்சுருக்கனால இது நல்ல பலகீனத்தை போக்கும். நீங்கள் இதை டாக்டர் ஆலோசனை பெறணும்னு இல்லை, ஏன்னா இது ஃபுட் சப்ளிமெண்ட். அதனால் நீங்கள் தாராளமாக சாப்பிட்லாம். சப்போஸ் நான் இங்கிலீஷ் மருந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், இதை சாப்பிட்லாமா? தாராளமாக சாப்பிட்லாம். சரி, நான் பாலே குடிக்க மாட்டேன், இதை எப்படி குடிக்கிறது? பால் வேண்டாம், நீங்கள் நல்லா தண்ணியை கொதிக்க வைங்க. அந்த கொதிக்க வச்ச தண்ணியில் இதை போட்டு ஆற்றுங்க, வடிகட்டாமல் குடிச்சிருங்க. ஏன்னா தரமான மூலிகைகள் வடிவெட்டு அது வம்பாயிடக்கூடாது. அதோடு சேர்த்து குடிங்க, எவ்வித எதிர் விளைவுகளும் வராது. அற்புதமான மருந்து, சாப்பிடலாம்.